கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் புகழ்பெற்ற ஆற்றுக்கால் bagavathy amman கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் பொங்காலை திருவிழா உலக பிரசித்தி பெற்றதாகும். ஒரே இடத்தில் லட்சக்கணக்கான பெண்கள் திரண்டு பொங்கலிட்டு வழிபடுவார்கள். இந்த விழாவில் பங்கேற்க உலகின் பல பகுதிகளில் இருந்தும் பெண்கள் வருவதுண்டு. சிறப்பு வாய்ந்த இந்த பொங்காலை விழா கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்களின் சபரிமலை என அழைக்கப்படும் கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகுதியில் உள்ள அருள்மிகு bagavathy amman திருக்கோவிலில் பொங்காலை விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் ஒன்றிணைந்து ஒரே இடத்தில் பொங்கலிட்டு வழிபட்டார்கள்.
വിളി കേൾക്കണ അമ്മ, നമുക്ക് പല വിഷയങ്ങൾ അനുഭവമുള്ള അമ്മ. ഞങ്ങൾ എത്ര തിരക്കായാലും അമ്മയെ തേടിയെത്തും.
11 திருவிடைக்கோடு mandaikadu bhagavathi amman கோவில் 1ஆம் தேதி கொடியேற நாள் தொட்டு இன்று 10ஆம் திருவிழா செவ்வாய்க்கிழமை பெரிய திருவிழா கூட்டங்களும் அலைமோதுகிறது. அதனால் பக்தர்கள் வேண்டிய காரியத்தை நிறைவேறுகிறது. ஆனால் கேரளாவிலிருந்து பக்தர்கள் இருமுடி கட்டோடி இந்த மண்டைக்காட்டு பகவதி அம்மா அம்மா தேவி தேவி சரணம் சொல்லி பக்தர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நால் வாக்கிலும் பொங்கல்களும் குளக்கட்டைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பக்தி பரவசமாக அம்மா சரணம் தேவி சரணம் என்று எல்லாரும் உச்சரித்து கடலில் நீராடி கொண்டு எல்லாரும் அம்மையை சுற்றி இன்று ராத்திரி வலியப்படுக்கை என்று நடக்கும். எல்லா மக்களும் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். பெருவாதி மக்களும் வந்து கொண்டிருக்க நினைத்த காரியங்கள் எல்லாம் முடியும்.
நான் என்ன மகளை மணாளக்குறிச்சியில் கட்டி கொடுத்துருக்கேன். நாங்கள் திருவனந்தபுரத்தில் தாமசிக்கோம். அங்கேருந்து நாங்கள் மண்டைக்காடு அம்மனை பார்க்கறதுக்கு வருஷந்தோறும் வருவோம். மண்டைக்காட்டு அம்மனை அருளால் இங்கே கோடிக்கணக்கில் ஜனங்கள் வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க. அதில் ரொம்ப சந்தோஷம். வந்தவங்களுக்கெல்லாம் நல்லது கொடுக்குறாங்க. நல்ல ஆசி கொடுத்து நல்லதாட்டு அவங்க இங்கே வரக்கூடியவங்களை எல்லாரையும் நாட்டுக்காரங்க எல்லாரும் நல்லதாக பார்க்குறாங்க.
ஓம் சக்தி. என் பேர் சந்திரா.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் கிராமத்திலிருந்து வந்திருக்கின்றோம். வடுகன்பற்று ஊர். அத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் மூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே என்று சொல்வது போல இந்த அம்மையை வழிபடுபவர்களுடைய துயரங்கள் எல்லாம் நீங்குகின்றன. சின்னம் சிறு சிறுவர்கள் விளையாட்டாக வழிபட்ட தலம் இது. சுண்டலி வெட்டி வழிபாடு செய்ததாக புராணம் கூறுகின்றது. இவ்வளவு பெருமை வாய்ந்த அம்மையை எல்லா இடங்களிலும் இருந்து பக்தர்கள் வழிபட வருகின்றார்கள். பெண்களின் சபரிமலை என்று போற்றப்படும் அளவிற்கு இந்த மண்டைக்காடு பேரும் பெரும் பெற்று சிறப்பு வாய்ந்ததாக விளங்குகின்றது. நன்றி, வணக்கம்.
நல்லம்மா எனக்கு கிடைச்சம்மா. என் தந்த மக்களெல்லாம் நீ ஒன்றால் நல்லா இருக்கு, என்ன நல்லா கை.
மண்டைக்காட்டு அம்மையை நம்பி நாங்கள் வந்தோம், நல்லா தான் இருக்கோம். எங்களுக்கு நினச்ச காரியம் நிறைவேறிச்சு. நல்ல வழியில் அம்மா வச்சுருக்கா, நல்ல சுகத்தோடு வச்சு நல்ல மாதிரி அம்மா நல்ல வழிக்கு தந்திருக்கா. எப்பவும் எங்களை இதே போல் நல்ல வழியிலே வைக்கணும் மண்டைக்காட்டு அம்மை.
மண்டைக்காட்டம்மா நான் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து. எனக்கு என் குடும்பம், என் மாடு கன்று எல்லாம் நல்லா சுகமாக இருக்கணும் அம்மா. என் பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கணும். என்ன அந்த நோய் நொடி எல்லாம் நல்லா சுகம் கிடைக்கணும் அம்மா. அந்த விடுதலை கிடைக்கணும் அம்மா.
ஒரு ஆள் குழந்த இல்லாமல் வந்திருந்து இப்போ 2 வருஷமாக அங்கே மண்டைக்காட்டு அம்மைக்கு தொட்டில் கட்டி போட்டதுலேருந்து இப்போ நல்லபடியாக 2 ரெட்டை பிள்ளை ஆண் குழந்தை பிறந்திருக்கு. நல்ல வழியில் வச்சுருக்கா மண்டைக்காட்டு அம்மா. நல்ல சுகத்தோடு வைக்கணும். இதே மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும்.
எபிஷா, நான் வந்து வல்லன்குமாரன் விலையிலேருந்து வரேன். இங்கே வந்து மண்டைக்காடு கோயில் கொடைக்கு நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோடி வந்திருக்கோம். எங்கள் சித்தி எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம். மண்டைக்காடு வந்து பெண்களின் சபரிமலைன்னு அழைக்கப்படுகிறது. இங்கே வந்து மண்டைக்காடில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு வந்து ரொம்ப சக்தி உண்டு. அதுக்கு நிறைய கதையெல்லாம் எங்கள் அப்பா சொல்லி தந்திருக்காங்க. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. Thank you.
என் பேர் சரிதா. நான் மேலச்சிரங்குடியிலேருந்து வந்திருக்கேன். நான் எங்கள் அக்கா, அக்கா பிள்ளைங்க, என் பிள்ளைங்கெல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இது வந்து பெண்களின் சபரிமலைன்னு அழைக்கப்படுகிறது. வருஷந்தோறும் நாங்கள் கோயில் திருவிழாக்கு வருவோம். நாங்கள் எல்லாரும் சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. அம்மனுக்கு அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும்.
என்னோட ஊர் வந்து நெட்டாங்கோடு. என்னோட பேர் வந்து சக்திகுமாரி. நான் வந்து வருடக்கணக்காக மண்டைக்காடு அம்மன் பகவதி கோவில் வந்துட்டு இருக்கேன். எங்களுக்கு நினைத்த காரியங்களை எல்லாம் அம்மை நிறைவேற்றி வைக்கிறார்கள்.
என் பேர் செல்லம்பிள்ளை, வீரமார்த்தாண்டன் புதூர். நான் பேசுகிறேன். இந்த மண்டைக்காட்டு அம்மன் பொறுத்தவரை சக்தி வாய்ந்த சுவாமி. இதில் நினைத்த காரியங்கள்லாம் நடக்கும். மக்கள் ஐதீகம். அதில் எந்த பிரச்சனை நம்ம நேர்ந்தாலும் நல்ல காரியங்கள் நடக்கும். எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கோயிலை பொறுத்தவரையில் 10 நாள் திருவிழாக்கள் நடக்கும், நல்ல முறையில் நடக்கும். எந்த பிரச்சனையும் ஏகப்பட்ட கூட்டங்கள், காரியங்கள். நம்ம எந்த காரியம் நினைத்தாலும் நம்ம நல்ல காரியம் நடக்கும். சாமியை பொறுத்தவரையில் சக்தி வாய்ந்த அம்மன் மண்டைக்காட்டு அம்மன். எல்லா மக்களும் தெரியும். இது முன்னோர்கள்லாம் சொல்லுது. நல்ல சக்தி வாய்ந்த நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே நம்ம கைகூடும். வேறு எந்த கவலையும் இல்லை.
எந்த காரியம் நல்லபடியாக நடக்கும். இறைவன் வழிபாடு 10 நாள் நல்ல திருவிழா காரியமாக நடக்கும், நல்ல முறையாக நடக்கும். சக்தி வாய்ந்த கோயில், எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு இதெல்லாம் எது நினைக்கமோ அது நடக்கும்.
இது நான் வந்து திருவனந்தபுரம் கேரளாவுக்கு, கேரளாவிலேருந்து நான் வருஷந்தோறும் நான் எங்கள் அம்மா பார்க்குவேன். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு என் மகளை கல்யாணம் கழித்து கொடுக்கறதுக்கு ரொம்ப பாடுபட்டு எங்கள் அம்மா நிம்மதியாட்டு 5 பொம்பளை, 3 பொட்டை 2 ஆம்பளை. நான் எவ்வளோ உடுக்க துணி இல்லை, குடிக்க கஞ்சி இல்லை, படுக்க பாய் இல்லை. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அப்போ என் மகளுக்கு எங்கே ஒரு சம்பந்தம் வந்து நான் அனுப்பினேன். இப்போ யாரும் என்னை பார்க்கறதுக்கு கிடையாது. எங்கள் அம்மா தான் என்னை பார்க்கறது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் தம்பி. இப்போ நான் வீட்டு வேலைக்கு போய் தான் நான் எங்கள் அம்மா மனசில் வச்சு 3 பிள்ளைகளும் நல்ல நிலையில் இறங்கிச்சு. இப்போ 3 பொட்டை பிள்ளை, ஒருத்தி இந்த மணாளக்குறிச்சி, ஒருத்தி தஞ்சாவூர், ஒருத்தி பொள்ளாச்சி, 2 மோனும் கேரளாவில். நான் இன்னைக்கு நான் ஓர வீட்டில் வேலை செய்து நான் அம்மாவை பார்க்கறது வருஷம் தோறும் வரும். எங்கள் அம்மா என்னை கைவிட மாட்டேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இனி அடுத்த வருஷம் என் அம்மா கை தரேன். எனக்கு உடுக்க துணி போலும் இல்லாയിരുന്നു மக்கா. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அன்னைக்கு அழுதது என் அம்மா இன்னைக்கும் கைவிடல. அந்த சமயம் அம்மா எனக்கு காசு எப்படி கிடைக்குன்னு தெரியாது. இப்போ வந்து நான் கொழுக்கட்டை வச்சு தின்னுட்டு எல்லா வருஷமும் நான் ஆத்துக்காலில் உள்ள பிரசாதம் கொண்டு இங்கே எல்லாருக்கும் நான் கொடுப்பேன். இந்த പ്രാവശ്യം நான் கொண்டு வரல. அடுத்த പ്രാവശ്യം நான் ஏதாவது ஒரு பாவப்பட்ட ஒரு பிள்ளைக்கு ஒரு பட்டு பாவாடையும் அதுக்குள்ள ஜம்பர் வாங்கி நான் கொடுப்பேன் எங்கள் அம்மாவுக்கு நடையில் வச்சு. அது எனக்கு ரொம்ப ஒரு ஆசையாக இருக்குது.
பேர் பாப்பா மார்த்தாண்டம். அப்போ அம்மா அடிக்கடி தேடி வருவேன். அம்மா கை தந்துட்டு தான் இருக்குது. இன்னும் சின்னதில் யாரும் பஸ்ஸுலேயும் அம்மா இல்லை. இன்னும் புருஷனாரு வேலை செய்ய காசெல்லாம் அவன் அக்கா கையில் கொடுத்து 7-8 குடும்பங்க சாப்பிட்டு இருக்கு. மகனை 3 பேராட்டு சதிவு பண்ணினாங்க. இன்ஜினியர் படித்த வச்சேன்னு மகன் வீட்டில் இருக்கேன். ரொம்ப வேதனாலையும் கவலையிலையும் மட்டும் அம்மாவை தேடி வந்தேன். அம்மா கண்ணீரை தொடச்சி தான் இருந்தானு. அம்மாவை பார்க்கணுன்னு ஆசை இருப்பேன், பார்ப்பேன். வருஷத்தில் 2 தடவை 3 தடவை வருவேன்.
என் பேர் முரளிதரன் தம்பி. இந்த அம்மாவை நினச்சி வந்தால் எல்லா காரியமும் மங்களமாக நடக்கும். நினச்ச காரியம் நடக்கும். இந்த அம்மாவெல்லாம் நினச்சி வந்தால் எல்லா காரியம் மங்களமாக நடக்கும். எந்த காரியம் மாங்கல்யம் சரி, தோஷங்களும் சரி, எல்லாமே நல்ல மாதிரி நடக்கும்.
சரி, அம்மா மண்டகாட்டம்மா ரொம்ப எல்லாரும் பெருசாக சொல்லக்கூடிய ஒரு கோயில். அவங்களுக்கு அவங்கள பற்றி சொல்ல முடியாத அளவுக்கு உள்ள பெருமை வாய்ந்தவங்க. நினச்சதெல்லாம் நடத்தி தரக்கூடியவங்க அவங்க. எல்லா இடத்துல இருந்தும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தும், எல்லா இடத்துல இருந்தும் மக்கள் வருவாங்க. அதுக்குன்னுட்டு இன்றைக்கி லீவு கொடுத்துருக்காங்க.
கோவிலுக்கு நான் பதுவாக வந்துட்டு இருக்கேன். பௌர்ணமி சமயம்லாம் அவங்களுக்கு சுகம் எல்லாம் இருந்தால அம்மைக்கு உருண்டு கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் குணாயிட்டு மஞ்சள் நோவு இருந்து.
அதனால் அம்மை மேலே ஒரு நம்பிக்கை. கோவிலில் நினச்சா நடக்கும் எல்லாமே.
மண்டைக்காடு அம்மன் கோயில் வந்து நல்லா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு வருஷமும். நான் இந்த வருஷம்தான் பார்க்க வந்திருக்கிறேன். நல்லா கூட்டம் பயங்கரமாக இருக்குது. நல்லா விசேஷமான கோயில், நல்லா சக்தி வாய்ந்த அம்மன். நம்ம நினச்ச நிறைவேறும். நல்லா இருக்குது. எல்லோருக்கும் அருள் பெறதுக்கு அம்மனை வேண்டிக்கிறேன்.
என்னோடய பேர் பாண்டி. நாங்கள் இந்த மண்டாட்டில் தான் கடை போட்டிருக்கோம். இந்த அம்மையை நம்பி வந்தவங்க யாரும் கைவிட்ட கிடையாது. இப்போ நாங்கள் நல்லா தான் இருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏகப்பட்ட மக்கள் கேரளாலேருந்து நிறைய மக்கள் கோயிலுக்கு நிறைய மக்கள் நேர்ச்சை போட்டு வராங்க. திருவிழா நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. மண்டாட்டம்மா நல்லா தயவில் நல்லா இருக்காங்க எல்லாருமே.
நாங்கள் வந்து வருஷா வருஷம் மண்டைக்காட்டு திருவிழாவுக்கு இங்கே வருவோம். அம்மா தேவியை பற்றி நாங்கள் நம்புறது எப்படின்னா, വിളിച്ചാൽ വിളിപ്പുറത്തെത്തുന്ന ദേവിയാണ്. നല്ല ശക്തി ഉള്ളത്. എന്ത് വേണ്ടുതലായാലും നമുക്ക് അമ്മയോട് ചോദിച്ചാൽ ഉടനെ നടക്കും, ആ കാര്യം നടന്നിരിക്കും. അത്രേ പറയാനുള്ളൂ.
இந்த மண்டைக்காடு திருவிழா லாஸ்ட் முடியக்கூடிய டைம் பிரமாதமாக இருந்துருக்கு. பொதுமக்கள்லாம் சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு இருந்துட்டுருக்கு. வேறு பொதுமக்கள்லாம் கோயிலுக்கு குடும்பத்தோடு வந்துட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் படிக்கையிலேருந்து ஒரு 15 வருஷமாக இந்தியாவிலேருந்து மொத்த கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா அப்பாவை காப்பாற்ற முடிஞ்சுது. கொஞ்சம் பணம் நஷ்டம் இருந்தாலும் எனக்கு மனசு சந்தோஷமாக தான் இருக்குது. அடுத்தது இனி குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும்னா நான் கண்டிப்பாக கோயிலுக்கு வந்துட்டு தான் இருப்பேன். ஆனால் பணம் போனாலும் கடவுள் நிம்மதி, கடவுள் ஆசை எங்கள் வீட்டில் இருந்துட்டு தான் இருக்குது. அதை ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கேன்.
நாங்கள் குலசேகரத்திலேருந்து திற்பரப்பு அருவிக்கரையிலேருந்து வாரோம். இது எங்கள் குடும்பத்தோட மூத்த பிள்ளை. இந்த மண்டைக்காட்டம்மன் அந்த 10ஆம் கொடைக்கான்னு பிறந்தா, அவளோட பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால நாங்கள் இன்னைக்கு குடும்பத்தோட வந்திருக்கோம்.
അമ്മേ ശരണം, ദേവി ശരണം. ഞാൻ 5 കൺട്രീന്ന് വരണത്. ഇത് പെണ്ണുങ്ങളെ இந்த ശബരിമല എന്നറിയപ്പെടുന്ന ഒരേ ഇടം നമ്മളെ മണ്ടയ്ക്കാടാണ്. എന്തൊരു നേർച്ച വച്ചിരുന്നാലും അത് അതുപോലെ തന്നെ നടക്കണ ഒരേ ഒരു ക്ഷേത്രം മണ്ടയ്ക്കാട് മട്ടും തന്നെ. ശക്തിയുള്ള അമ്മയാണ്. എല്ലാവരും വന്ന് തൊഴണമെന്ന് താഴ്മയോട് കേട്ടുകൊള്ളുന്നു.
അമ്മേ ശരണം, ദേവി ശരണം. നമ്മുടെ ഒരേ ഒരു ഭഗവതിയാണ് മണ്ടക്കാട്ടമ്മ. എല്ലാ ഭക്തജനങ്ങളും അമ്മയെ തൊഴ പ്രാർത്ഥിക്കുന്നു.
ആർത്തിക.
ஆசிகா.
ആർത്തിക.
ஆர்த்திகா. நீங்க சொல்லுங்க.
അജിൻ. അജിൻ.
அஜி.
അജീഷ്.
அஜின்.
അജീഷ്.
அஜீஷ்.
தமிழக முதல்வர் தளபதியார் ஆட்சியில் இன்றைக்கு இந்து அறநிலைத்துறை சார்பாக ஸ்ரீ பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதி அம்மாளின் சிறப்பான பூஜை இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் அவர்கள் அம்மாளை தரிசிக்க பல மாவட்டங்களிலிருந்து இன்றைக்கு அம்மாளை தரிசனம் பண்ணதுக்காக வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் அம்மாளுடைய அருள் கிடைக்க நானும் சேர்ந்து வேண்டுகிறேன். வாழ்க தமிழகம், வளர்க முதல்வரின் ஆட்சி. வணக்கம்.
நான் வடுகன்பத்தை சேர்ந்த சுசீலா. நாங்கள் குடும்பத்தோடு கோயிலுக்கு இந்த சந்தோஷமாக டிம்போவில் நாங்கள் வந்து ஜாலியாக நாங்கள் புறப்பட்டு வந்தோம். எங்களுக்கு எல்லா வருஷங்களும் இந்த சந்தோஷத்தையும் இந்த நன்மைகளையும் எங்களுக்கு தர வேண்டும்.
எங்களுக்கு கொட்டாரம் பக்கம் வடுகன் பெற்றுங்கக்கூடிய ஊர். நாங்கள் வருஷந்தோறும் அங்கே வருவோம் ஃபேமிலியோடு சேர்ந்து சேர்ந்து. மனசில் நினச்சிட்டு வரக்கூடிய காரியங்கள் நடக்கும்.
நாங்கள் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கோம்.